கிருஷ்ணகிரி அருகே ஆம்பள்ளி கிராமத்தில் 1,20,00,000 மதிப்பீட்டில் ஆரம்ப சுகாதார நிலையம் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி, ஜூலை 4. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 3/7/2025 அன்று சென்னை அடையாறு சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு மையத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக பர்கூர் வட்டம் ஆம்பள்ளி மற்றும் ஓசூர் வட்டம் காமராஜர் நகர் ஆகிய பகுதிகளில் ரூபாய் 2,40,00,000 மதிப்பில் புதியதாக கட்டப்பட்டுள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பர்கூர் வட்டம் ஆம்பள்ளி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. தினேஷ்குமார் அவர்கள், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே. மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து நோயாளிகளுக்கு வழங்கப்பட்ட சிகிச்சைகளை பார்வையிட்டனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. தினேஷ்குமார் அவர்கள் தெரிவித்ததாவது: மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான மக்களுடைய ஆரோக்கியத்திற்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் மூலம் சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம் உள்ளிட்ட தொற்றா நோய் உள்ளவர்களுக்கு அவர்களின் வீடுகளுக்கே சென்று மருத்துவ பரிசோதனை செய்து இலவசமாக மருந்து மாத்திரைகள் வழங்குவதில் இந்தியாவிற்கே முன்னோடியாக தமிழ்நாடு திகழ்கிறது. இத்திட்டத்தை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் பாதம் காப்போம் திட்டத்தின் கீழ் நீரிழிவு நோயினால் ஏற்படும் பாத பாதிப்புகளை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து தகுந்த சிகிச்சைகள் மூலம் பாதங்களை பாதுகாக்கவும், தேவைப்பட்டால் அறுவை சிகிச்சைகள் மூலம் கால் இழப்புகளை தவிர்க்கவும் வழிவகை செய்யப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் மற்றும் ஒன்றியம், நகரம், மாவட்ட கட்சிகளை செயலாளர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.